இனியா இருந்துட்டு இப்போது திவ்யாவோட வீட்டுக்கு போயிட்டு திவ்யாவோட குடிகார மாமனை வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு வெளி உலகத்தை போய் பாரு, அப்போ தான் உனக்கு எல்லாமே தெளிவாக புரிய வரும். பொண்ணுங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடங்கியே கிடக்குன்னு எதனா சட்டம் இருக்கா அப்படி இப்படின்ற மாதிரி கேட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அவனுக்கு புரிய வைக்கிற விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புரிய வச்சு இப்போது அந்த திவ்யாவை வந்து பார்த்தீங்கன்னா டியூஷனுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இதுக்கு மேலே உன் மாமா தடுக்கிறாங்க, அவங்க தடுக்கிறாங்க, இவங்க தடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணை கசக்கிக்கிட்டு வீட்லேயே உட்காந்துட்டேன்னு வையேன், உன்னை நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது. நீ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே முதல்ல உடைக்க கற்றுக்கணும். உன் மாமா போக வேணான்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாருன்னா நான் போவேன்னு சொல்லிட்டு அடம்புடி. அதுக்கு மேலே உன் மாமனால் ஒன்றுமே பண்ண முடியாது. இல்லை அதையும் மீறி உன் மாமா வந்து பார்த்தீங்கன்னா உன்னை வேலைக்கு தான் அனுப்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னால் எங்ககிட்ட சொல்லு, என் புருஷன்கிட்ட சொல்லி முட்டிக்கு முட்டி தட்ட சொல்கிறேன் நான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் நம்ம விக்ரம் வந்துட்டு இப்போது இந்த சிவனாண்டி எப்படியாச்சும் உண்மையாக சொல்லிட்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துட்டு இருந்தாங்க. அந்த ஒரு சந்தோஷம் தான் இப்போது விக்ரமுக்கும் சுபாஷ்க்கும் இருந்துட்டு இருக்கிறது. ரெண்டு பேரும் கையை குலுக்கிக்கிட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம விக்ரம் வந்துட்டு அந்த சுபாஷை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த சுபாஷ்க்கு பின்னாடி யார் இருக்கிறது? அதுவும் அந்த தீனதயாள் வந்துட்டு சொன்னான், எனக்கு வந்து இப்போ என்ன முக்கியமான வேண்டியவங்க ஒருத்தர் இருக்காங்க, அதாவது உனக்கு பின்னாடி வந்து இப்போ என்ன இருந்து உன்னையே வந்து செ இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்போவே சொன்னான். ஆனால் அது யார் என்ன ஏது அப்படின்றது ஒரு விஷயம் கூட எனக்கு தெரியலையே, எப்படியாச்சும் வந்து இப்போ என்ன கண்டுபிடிச்சே ஆகணும், இந்த சிவனாண்டி கிட்டேருந்து உண்மையை வர வச்சே ஆகணும் சுபாஷ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம சிவனாண்டி வந்து ஃபோன் பண்ண ஆரம்பிச்சுறான். ஜெயிலில் இருந்துக்கிட்டு என்னடா ஃபோனு அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் இப்போது சிவனாண்டி இருந்துட்டு ஃபோன் வந்து வாங்கி மற்றவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி விக்ரமோட நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணுறாங்க. ஏன்னா விக்ரம் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, நீ என்கிட்ட பேசணும், என்கிட்ட ஏதாச்சும் உண்மையாக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு தோணுச்சுன்னு வையேன், இவர்கிட்ட வந்து சொல்லு, இவர் என்னோட நம்பருக்கு கால் பண்ணி தருவார், நீ வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட பேசலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது விக்ரம் கிட்ட ஃபோன் பண்ணி எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. நான் செஞ்ச தப்பு எல்லாத்துக்குமே சேர்த்து நான் இப்போது பிராயச்சித்தம் தேட போகிறேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா விமோச்சனம் எனக்கு வந்து கிடைக்கணும், என் மகனுக்கு, அதாவது என்னோட வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே போகட்டும், என் மகனுக்கு எந்த ஒரு ஆபத்துமே வந்துடக்கூடாது, நான் செஞ்ச பாவம்லாம் என் மகனை தாக்கவே கூடாது, அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விமோச்சனத்தில் தான் நான் வந்து முடிக்க போகிறேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது விக்ரம் கிட்ட உண்மை எல்லாத்தையுமே சொல்கிறதுக்கு ஒத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உன் பின்னாடி யார் இருக்கா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது என் பின்னாடி இருக்கிறது வேற யாரும் கிடையாது, மாயா. மாயான்னு சொல்லிட்டு சொன்னாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும், இனியா மேடத்துக்கும் நல்லாவே தெரியும். இதில் ரெண்டு பேருமே, அதாவது உங்களை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு மாயா இருக்காங்க, அதே மாதிரி இனியாவை கொல்லணும், இனியாவை ஜெயிலுக்கு அனுப்பணும் அப்படின்றதுக்கான நோக்கம் அவங்களுக்கே நல்லாவே தெரியும் இனியாவுக்கே. அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்டேயே கேட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இது எல்லாத்தையுமே வாக்கு மூலம் வாங்கணும், நான் இப்போவே நேரடியாக உங்களை பார்க்கறதுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது நம்ம சிவனாண்டி வந்துட்டு நான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் சார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. சரி ஓகே, எல்லாமே பர்ஃபெக்டாக முடிஞ்சுது. ஆனால் இப்போது நம்ம விக்ரம்க்கு இருக்கிற மிகப்பெரிய ஆபத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாயா வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சிவனாண்டியை சும்மா விட போகிறது கிடையாது. இங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு சிவனாண்டியை கண்டிப்பாக போட்டு தள்ள தான் போகிறாங்க. இதுக்கு நடுவில் விக்ரம் வந்துட்டு சுபாஷ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிட்டோம், அந்த சிவனாண்டிக்கு போட்ட வெடி இப்போ நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆகுது. அவன் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர் பேஷண்ட் தான், அதை அதை யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்ககிட்ட இந்த உண்மையை வாங்கணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சது தப்பு தான். ஆனால் எப்படியோ ஒரு வழியாக அவனுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, என்ன ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.